Hi, welcome to T F vlog. So இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா மடப்புரத்துக்கு தான் போகிறோம். ஏற்கனவே நம்ம கோழி வந்து நேர்த்தி வச்சுருந்தோம். அதை அந்த நேர்த்தியை வந்து வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காண்டி நாங்கள் போகிறோம். யார் யாருன்னா நான், சர்வீனு இதாக இருக்கான், குடத்தோடு நிற்கிறான் சர்வீனு. எல்லாருமே போகிறோம். போய் இந்த வீடியோ அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள், என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோஸில் உங்களுக்கு இருக்கும். கோயிலுக்கு வந்தாச்சு. இனி பொங்கலை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு பலி கொடுத்து எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறுறது தான்.
அது இல்ல, தாம்பலம் அங்க எல்லாமே நம்ம
பொங்கலோ
போய் சாப்பிடுங்க.
பொங்கல்
இப்பதான் போட்டோ பொண்டாட்டி பொங்கல் வைக்கிறது போட்டோ எடுக்கிறது
தம்பி
சாப்பிட்றாங்க இவங்கெல்லாம். புளி சோறு
கோயில் நினைக்கிறேன் நீ. அப்புறம் அப்புறம் எடுங்க.
சரிண்ணே.
ஃபுல்லாக ஃபுல்லாக மூடும், ஃபுல்லாக மூடும். சாரி சாரி, போய் சாப்பிடு போ.
இந்த என்ன இந்த அடுத்தது
தண்ணி தண்ணி
அது இருக்கட்டும், தண்ணி கொஞ்சம் கொடு. அது தண்ணி தானே?
ம், அதுதான்.
இது மட்டும் வாழை.
என்னப்பா கொக்கோ வெட்டிட்டாங்களா?
எங்களையும் வந்து உங்க பள்ளி வச்சு
என்னது இது? வீடியோ சாப்பாடு போட்டு பார்த்து போல.
அந்த பக்கெட்டு பக்கத்தில் இருக்கு, அந்த பக்கெட்டு.
விடு, விடு.
இங்கே
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
சாப்பிட்டவங்கள பாரு.
போய் சாப்பிடுங்கடா.
எனக்கு எஞ்சி ஓடி வராங்க.
தள்ளி பாப்பா, பின்னாடி இங்கே கூடாது.
தண்ணி ஊற்றி விடுங்க, அந்த தண்ணி இங்கே ஊற்றி.
ஊத்திடு எல்லாத்தையும் அப்படியே.
அது வெட்டுறப்ப ஒரு மாதிரியா இருக்காதாக்கா அவங்க வெட்டுறவங்களுக்கு.
ஏன்டா எல்லாத்தையும் வைக்கிறான்? அங்கிட்டெல்லாம் ஊத்துறது இல்லையா அப்புறம்?
அது பிடிச்சி ஊற்றிக்குவோம், பிடிச்சி ஊற்றிக்குவோம்.
ஆ
அக்கா வாங்க டானிக்கா போட்டோ எடுக்கிறீங்க கூட மாமா நான் எடுக்கிறேன். இங்க பாருங்க, கோழியை வளர்த்து எடுக்கிறாங்க, வறுத்து வறுத்து.
வறுத்து எடுத்து சாப்பிடு.
ஆ ஆ கூட நான் எடுக்கிறேன்.
சுகேஷா, சுகேஷா, சுகேஷா.
ரொம்ப தாகமா இருக்கு, சாப்பிட்டு தண்ணி தண்ணி எடுத்துடா செல்வி, ஓடி போய். ரெண்டு பையன் கழுவல போல. அடப்பது அடைப்பா காத்தடிக்குதா?
என்ன அடப்பா?
அடப்பா காத்தா யாருக்கு தெரியல.
அது
ஆமா, இது இந்த இப்படி எரியாதுமா நல்லா.
போதும் போதும். பீஸு போதுமா? அது இல்லைன்னா சின்னதாக வரணுமா, பெருசாக வரணுமா?
சின்னதாக வெட்டுறது, சின்னதாக வெட்டுறா. இப்போ நான் கோயிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்கு போகிறோம் உள்ளுக்க.
ஒரு நூறுரூவா பூனை சேலை வாங்கிட்டு வாப்பா.
சுகேஷா, சுகேஷா,
இப்ப தூங்க வைக்கிறேன்பா நான் அவனை.
சுகேஷா.
ஒரு சே அவ அடி ஒரு சேலை எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல தானே?
அதுதானேக்கா.
நான் இப்படி இருப்பேன்.
ஏ குறமுக அடுப்ப.
சோறு வந்து வஞ்சிக்கிட்டு இருக்கேன். கிண்டியாச்சு. இந்தோ
இங்க எடு.
வெந்துருச்சு.
அரிசி குழம்பு.
கத்தனா கத்தனா கத்தனே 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 டங்குருக்கு டங்குருக்கு ரே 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 ரே.
இன்னும் இன்னொரு ஆ
நான் தூங்க வைக்க வச்சிருந்தேன்.
ம் சர்வீன் அண்ட் சுகேசன் அங்கே தூங்கிட்டு இருக்கான். உள்ளுக்க போயிட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால ஸ்டாப் பண்ணியாச்சு வீடியோவை. சாமியெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது.
இல்லையே, நாச்சியா இருக்கு.
கறியெல்லாம் கழுவியாச்சு எல்லாம்.
கறிவெல்லாம் கழுவியாச்சு.
இங்கே சிந்து வந்து இது பண்ணிட்டு இருக்கு.
கறியை சட்டியை ஏத்திடுவோம் போலயே நம்மளே. அதான் சரத்தை காணுமேடி.
இந்த சட்டியை வைப்போமா?
ஜூம் அவ்வளோதான்.
பெருசா எல்லாம் கம்ப சுத்துற வேலையா நம்ம பாக்குறதான்.
அதாங்க நம்ம பார்க்காத கம்ப சுற்றுறாங்க.
இது வதங்கிறதுக்குள்ள நம்ம தக்காளியை வதக்கிடுவோம்.
சிந்து வந்து வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கு.
தக்காளி எவ்வளவு இருக்கு?
ம் சிந்து வந்து வெங்காயம் வெட்டு.
சிந்து வெங்காயம் வெட்டுது, பச்சை மிளகா இது பண்ணுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரில, வெட்டியாக விளாண்டுட்டு இருக்காங்க.
இந்த தக்காளி திங்கிறாங்க.
ரெடியா?
சுகேஷா தக்காளி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சரி போட் போட்.
என்னப்பா
சர்வீனா அங்கே கேம் விளாண்டுட்டு இருக்கான். ஒரே ஃபோனில் கேமாக விளாண்டு தள்ளுறான்.
மிட்டாய்.
கறி ரெடி ஆயிடுச்சு, சோறு அங்கே ரெடி ஆயிடுச்சு. அம்மா கழுவிட்டு இருக்காங்க. சோறு இந்த இருக்கு. ஆ சுடுது, ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இன்னைக்கு
அக்கா எண்ணெய் எடுங்க.
அடுப்பு பற்ற போய் வைக்க போகிறேன்.
இந்தாங்க, இந்தா பட்டை. இந்தா அப்படியே இதை வெட்டிடுங்க.
அதுக்கு முன்னாடி இதை ஆன் பண்ணணும்.
பட்டை எல்லாம் போடணும் தானே?
ஏய் சோறு வெந்துருச்சா இல்லையா?
எப்போ இந்த சாமி போய் தவமா வாங்குங்க. எவ்வளவு நேரம் போயிட்டு
ஆ கரெக்டாக நாங்கள் போகையில பூஜை, உச்சக்கால பூஜை.
பற்ற வச்சாச்சு,
ஏய்
நாங்க குழம்பே வைக்கல.
சட்டி காயட்டும்.
இது உன்னை போயிடா போனேன்.
வந்ததுக்கப்புறம் என்ன அதெல்லாம் ஊற்றுவோம். அவர் வந்து அப்படி தான் பேசுவார்,
அங்க வைங்க
உன் புருஷனுக்கு வேற வேலை இல்லையால?
அப்படி அப்படி தான் பேசிகிட்டு இருப்பார். அதெல்லாம் கண்டுக்காதீங்க ஃப்ரீயாக.
கிழிக்கிறார் அவர் வந்து வராம.
ஆமா, சும்மா சும்மா வீடியோ வீடியோ.
போன, அங்க வைங்க.
போனை நாங்கள் வச்சு எடுப்போம். அதான் இருக்கான் அவன் எடுப்பான்.
நான் எடுக்கிறேன்பா வீடியோ. ஏன்பா இப்படி இருக்கீங்க?
ஏய் என்ன
இங்கே ஜூம் வந்து குறைச்சிக்கிறதுக்கும் மூஞ்சி தெரியாம
ஏ அவர் கறி வெட்டினவர் காசு கொடுத்துட்டீங்களா?
அம்மா சட்டி சூடாயிடுச்சு.
அவர் வரேன்ட்டு போயிருக்காரு.
அம்மா சட்டி சூடாயிடுச்சு.
ஆனா வர இல்ல இல்ல தண்ணி இருக்குக்கா உள்ள.
ஏய் வாடா தம்பி
தண்ணி இருக்கு.
வேற தண்ணி இருக்கு.
கொடு கொடு.
பாட்டு ஓட்டு
இங்கே தான் இருப்பாரு. நான் இஞ்சி பூண்டு புளி தரேன் வாடா தாங்க.
மூஞ்செல்லாம் தெரியுதா?
முத இத வதக்கட்டும்.
அவன் கைக்கு வச்சுக்கிறேன்.
அரை லிட்டரு போதுமா?
பத்தாது.
அதுதான்
யார் அரை லிட்டர் ஆயில் ஆயில் எழுதுனது?
என் இங்கே இது பாருங்க, வெங்காயம் போதுமா?
ஏ இன்னொரு அரை லிட்டர் வாங்கிட்டு வா போ.
எங்க இருக்குங்க கடை?
ஆ
என்ன கடை?
போனா
அப்ப வாங்கிட்டு வாங்க.
இதோ பாரு, இந்த போக்குல இருக்கு.
அரை லிட்டர்
ஒரு லிட்டர் வாங்கியிருக்க வேண்டியதான்ல.
வெங்காயமும் ஒரு கிலோ பத்தாதுங்க.
ஆ ஒரு கிலோ பத்தாது, மூணு கிலோ வேணும். பத்து கிலோனா மூணு கிலோ. சரி, யார் இந்த அளவு வாங்கினா?
என்ன
ஒரு
அரை லிட்டரு ஆயில் போதுமால?
போதும்
என்ன போதும்?
பத்தாதுல தான் வதங்க எப்படி போதும்?
போதும் பிள்ளைகள.
ஒரு லிட்டரு வேணும்.
கொழுப்பு வேற.
நாட்டுக்கோழியில சரியான எண்ணெய் இருக்கும்.
வதங்க வேணாமா என்ன இருந்தாலும்?
இது போதும். இது வதங்க உனக்கு கரெக்டா வரும். நீ வேணா பாரு. போதும். நிறையா சரி தம்பி, நாட்டுக்கோழியில சரியான எண்ணெய் இருக்கும்.
அவன் கை பூரா கொழுப்பு.
நம்ம அங்க வச்சு ஈசான நம்மளை திட்டலையா?
சரி, இது வதங்கணும்னா இப்ப அது வதங்க பத்துமா?
நீ பாரு, பத்தலைன்னா இங்க வா.
ஏ இல்ல, இது சீரகம் சோம்பெல்லாம் கொண்டு வரலையா?
அது எதுக்கு?
பட்டை சோம்பு இருக்குல்ல,
இந்தா இருக்கா சோம்பு.
அதுல எல்லாம் இருக்கு.
தக்காளி இருந்தா எல்லாத்தையும் வெட்டிடவா?
எனக்கு பஞ்சு மிட்டாய் யாருமே வாங்கல.
தக்காளி எல்லாத்தையும் வெட்டுங்கக்கா.
ஒரு கிலோ வெட்டு.
பா, எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும்.
கறி கரெக்டா இருக்கா?
ஏய் இருடா, என்ன கொதிக்கட்டும்டா.
என்னெல்லாம் கொத்திருனே நான் சூடா
கொதிச்சிருச்சுனே.
அந்த ஐயர் வந்து வந்தாரு.
சரிலா.
வந்து எல்லா சாமி புக்கெல்லாம் ஒரு மணிக்கு பூஜை நடக்கும் போல.
மல்லித்தலை இப்ப போடக்கூடாதா? மல்லித்தலை ஏன்டா எப்ப போட்ட?
வெட்ட மிளகாய போடணும்டா அப்பா.
எடுங்க, எல்லாம் ஒன்னா கொட்டுங்க. அதை மொத்தமா
ஏன்டா லூசு பயலே.
கொட்டுங்க, மொத்தமா கொட்டேட்டா?
சமைக்க தெரியாத
அடே மிளகாய போடுறா முதல்ல.
மிளகாய போடுறா.
என்னடா
மொத்தமா போடலாம்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா போடுங்க,
மொத்தமா போடுங்க, அதனால ஒன்றும் இல்லை.
அது நல்லா வதங்கி வரட்டும்.
ஆ இங்க கரண்டி வேற வாங்கிட்டு வந்துருக்கோம் பாருங்க.
எங்க வாங்க?
இந்த இந்த ஐயாட்ட கேட்கணும்,
இந்தா இந்த ஐயா தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தது.
வாடகையா
ஐம்பது ரூபா வாடகை.
போகும்போது கேட்டுட்டு கொடுப்போம். ஐம்பது ரூபாயா இருக்கும்.
எவ்வளவு?
இந்த கரண்டி மட்டும்.
நல்லா பாத்துக்க. இத மாதிரி ஒரு சட்டி, இத மாதிரி ஒரு ஆப்பை.
தட்டை எடுத்து அங்கிட்டு போய் ஓரமா.
தம்பி நீ எல்லாம் அங்கிட்டு போ.
ஏய் இங்கே
ஆடு கரெக்டா வைங்க.
தள்ளிக்க தள்ளிக்க அங்கிட்டு.
கறி துணி எங்க?
நல்லா தான் தெரியும்.
ஏ கறி துணி எங்க?
ஏய் ஆடுதா
கருத்துணி இந்தா.
சோறு வடிச்ச இடத்துல வச்சுட்டு வந்தாச்சா?
ஏன் இங்கே தான் கொண்டு வந்தோம்.
என்ன சட்டி?
கறி துணி ஆ அது கொண்டாப்பா.
அந்த இருக்கு
அங்க கோயிலுக்கு முன்னாலே பெரிய டெம்போல சாப்பாடு கொண்டு வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
காத்த மறைங்க, காத்த மறைங்க.
தயிர் சோறா சாம்பார்?
சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம்
வாங்கிட்டுக்கலாம்ல, சாப்பிட்டுக்கலாம்.
காலைல
இதே சாப்பிட்டா அதே சாப்பிடுவீங்களோ?
இதுல ஒரு குடி சோறு கூட நம்ம ரிட்டர்ன் எடுத்துட்டு போக கூடாதான்.
நான் சாப்பிடு.
சோறு குழம்பு எதுவுமே.
அதான் வந்து இந்த இப்பதான் சொன்னாக்கா.
ஏன்
அப்ப அது சும்மா கொண்டு வருதுங்க போல, தெரியாம கொண்டு வருதுங்க.
பொங்கல் மட்டும் கொஞ்சோண்டு கொண்டு போனா கூட பரவாயில்லையா, கொண்டு போனா கூட பரவாயில்லையா, மத்தது எதுவுமே கொண்டு போக கூடாதான்.
பொங்கல் கொண்டு போகலாம், அது ஒன்றும் இல்லை.
அப்ப இந்த மா
சொன்னார்ல கடைக்காரரு.
பஞ்சு மிட்டாய் திங்கிறத பாரு.
ஏங்க அது அப்படி சொன்னிச்சுங்க?
இந்த பாரு வருதுங்க.
அவரை கேட்டா
ரஞ்சக்கா
ஆ என்ன சொன்னது?
இல்ல தெரியாம வாங்க வேண்டியதான்.
தெரியாம கொண்டு வருதுங்க போல குழம்பு.
கொண்டு போகக்கூடாது எந்த கோயிலுமே நம்ம கொண்டு போகக்கூடாது.
ஆளு இருக்கு பாருங்க, ஆளு வெட்ட போறாங்க.
அண்ணா என்ன தெரிக்குது?
ஆ அவருக்கு அடுத்த வருமானம் வந்து
ஆளு
காசு என்ன எப்ப
பண்றாங்க.
விடிய நைட் எட்டு மணி வரைக்கும் வெட்டிக்கிட்டே இருக்கலாமாங்க. விடிய விடிய இதுல தங்கிடுவாங்க போல இருக்கு ஆளுங்க.
ஆடு அடுத்து.
நான் நேற்று வெட்டியிருக்கா போல ஆடு கோழிலாம் அவ்வளோ.
அதெல்லாம் நிறைய
டேய், நாளைக்கு தான் நிறைய ஃபுல்லா புக் ஆயிருக்கான் மண்டபம் பூரா.
ஏன்னா கார்த்திகை ஸ்டார்ட் ஆகுறதுனால.
நம்ம செல்லுல கொண்டு போய் போட்டா
நாளைக்கு லீவு தானே, கொஞ்சம் லேட்டா இருந்துட்டு நல்லா இருக்கும்.
என்னங்க என்னங்க
உன்னை தோலை உரிச்சே அப்புறம் உரிச்சு.
அப்பா எனக்கு தான் நீங்க ஐஸ்கிரீம் வாங்கி தரணும்.
என்ன அண்ணே இருந்து மட்டனை சாப்பிட்டு போவோம்.
பண்ணிட்டேன்.
பாலை இருக்குல்ல
சேமியா சேமியா
ஆனா இங்க நம்ம நீட்டா வச்சிருக்காங்க. அங்கதான்
என்ன
ஏய், யார் யாருக்கு ஐஸ்கிரீம் வேணும்?
தம்பி, போ வீட்டுக்கு. எனக்கு
ஐயோ ஐயோ வயலுக்குள்ள போகுது.
போ.
யாருக்கு ஐஸ் வேணும்?
எனக்கு.
என்ன ஐஸ் வேணும்? பால் ஐஸ், சேமியா, தேங்காய் பால், குல்பி.
சரி கொடுங்க, கேட்குறத கேட்குறத கொடுங்க.
என்ன ஐஸ்? பால் ஐஸா?
ஆடு வாங்கி ஆடு வாங்கி நான் வளர்த்து
வா.
சேமியா ஐஸ் இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
அதுல வந்து ஆத்தா
என்ன? சரி வாங்க வாங்க.
சரிதானே சிந்து?
இந்த
இங்க பாரு சிந்து,
குல்பி, இது பால் ஐஸ், சேமியா.
இதெல்லாம் நீங்க நானும் போய்
ஆடு நம்ம வளர்க்கணும். நம்ம
எல்லாம் முகந்தன் செலவு. முகந்தானே முக முகேசன் செலவு இன்னைக்கு.
எனக்கு
ஐஸ் சாப்பிடும்.
சப்ளை யாரு?
சேமியா ஐஸ்லாம் ரேர், இதெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது.
முகந்த
அப்ப வாங்க நீ
மழை வரப்போகுது இன்னைக்கு.
கொட்டப்பா, அட கொட்டப்பா நீ.
அண்ணே அப்படியே கொட்டுங்கண்ணே, தண்ணியோட தானே கொட்டணும்.
இந்த கரண்டியை குடி,
கறியை கொட்டியாச்சு. பெரிய கரண்டி வச்சுக்கோங்க.
இந்த கரண்டியை குடி.
எல்லாம் ஒன்னாக்கி அப்படியே வீடியோவை.
இப்ப சவுண்டு வைடா, ஸ்பீடு வை தம்பி, ஸ்பீடு வை தம்பி.
சவுண்ட் வைக்கதா? ஸ்பீடு வச்சுட்டேங்கா.
ஸ்பீடு ஸ்பீடு வச்சுதாங்க. கொண்டு போகலாமா? நிறைய பேர் கொண்டு போனாங்களாம்.
நான் கொண்டு போ.
ஆம்பளை வீட்டுல வச்சுக்கிட்டு நம்ம கொண்டு போகாம பாட்டி பாவம்ல.
என்னக்கா
நம்ம வீட்டுல எங்க வீட்டுல மட்டன் சாப்பிட மாட்டாங்க.
போனா
அந்த அவர் சொல்றாரு, இப்ப கேட்டுட்டு
கடையில தானே, அங்கதானே
அவங்க அவரே கொண்டு போகலாம்.
மிளகாத்தூள்
அவர் இங்கே தானே கோழியை வெட்டி இது பண்ணுவாரு. மிஞ்சினா பார்ப்போம்,
மிஞ்சினா கொண்டு போங்க, இல்லாட்டினா பேசாம கொட்டிட்டா கொண்டு போங்க.
மிஞ்சினா பார்ப்போம். ஆ.
இப்போ பாண்டி கோயிலுக்கு அவங்களே சாப்பிட்டு அவங்களே தான் கொண்டு போகிறாங்க. கொஞ்சமாக சமைக்கிறதெல்லாம். ஏங்கா ஏன் சசியக்கா, இப்போ அவங்களே சமைச்சு அவங்களே தான் சாப்பிட்றாங்க. ஒரு சில பேர் தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்போ கொண்டு போக தான்
என்னது உப்பு இருக்கு, இப்போ தண்ணி ஊற்றுவோம்ல.
அது அப்போ தண்ணி ஊற்றுறப்ப பார்த்து நட்டுறது எடுத்தியா?
ம்
நட்டுறது என்ன மிளகாத்தூள் ஆடை தான் போதும்,
உரப்பெல்லாம் போதும்.
உரப்பு போதும். தண்ணி ஊற்றுறப்ப உரப்பு குறைஞ்சிருமா?
ஆமா, அங்க
அதெல்லாம் எடுத்துட்டேன்.
எழுதுறீங்களா? இருந்தாலும் எடுத்து.
ஆ இது இதுதான் சூப் ஊற்றுறதுக்கா?
ஒரு இடத்துல உட்காந்து
சாப்பிட்றோம் நல்லா இருக்கும்.
என்னப்பா உச்சா வண்டிடா பிடிக்கிறீங்க?
டன்.
ஹாய், சிக்கன் இவ்வளவு போட்டீங்க.
இந்த அது வீடியோ சாப்பிட்றப்ப கொடுக்குறப்ப எடுக்க சொன்னேன், எடுக்கல. தட்டு கொடுக்குறதுலேயே குறியா எல்லாம்.
ஹாய், welcome you year.
நீங்கள் சாப்பிடலையாக்கா?
அது ஒரு சொப்புன் பையன் வாங்கிட்டு
பட்னி கிடக்கு.
ஹாய், நம்ம நியூ இயர்.
நிற்கும்.
இவர் ரொம்ப நடிக்கிறாரு.
போயிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. காணிக்கை எல்லாமே நேர்த்திக்கடன் எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சாச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.